நெல்லையில் திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணனை எதிர்த்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பவுல்ராஜ் போட்டி. பவுல்ராஜ் வேட்புமனுவை முன்மொழிந்த திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் இருவர். கோயம்புத்தூர் மாநகராட்சியின் திமுக மேயர் வேட்பாளராக ரங்கநாயகி தேர்வு. கவுன்சிலர்களுடன் அமைச்சர் KN Nehru நடத்திய ஆலோசனையில் முடிவு. கோவை மேயர் பதவிக்கான திமுக வேட்பாளராக தேர்வு செய்யப்படாததால் கவுன்சிலர் மீனா லோகு கண்ணீர், வருத்தத்துடன் புறப்பட்டுச் சென்றார். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி கோயிலுக்கு மலையேற இன்று அனுமதி மறுப்பால் பல்லாயிரம் பேர் காத்திருப்பு. ஏற்கனவே சென்றவர்கள் மலை இறங்கி வருவதால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதத்தில் நடவடிக்கை. மதுரை அருகே மேலூர் சுங்கச்சாவடியில் லாரி மீது கார் மோதி விபத்து. மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு ஊர் திரும்பிய நிர்வாகிகள் 3 பேர் உயிரிழப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே மண்ணில் புதையும் 15 வீடுகள். விரிசல் விழுந்த நிலையில் புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் நாளை ஆய்வு. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே பகலில் 3.5 மணி நேரம் மின்சார ரயில்கள் ரத்து. தாம்பரத்தில் பேருந்துகளில் அலைமோதும் பயணிகள் கூட்டம். சென்னை கொளத்தூரில் துணை மின் நிலையத்தை பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கழிவுநீர் வெளியேற்றும் நிலத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பள்ளி மாணவர்களுக்கு 4ற்கு பதில் 3 செட் சீருடைகளை வழங்கப்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சுணக்கம் காட்டாமல் சீருடைகளை வழங்க வலியுறுத்தல். சென்னையில் மேலும் 10 நாட்களுக்கு மழை தொடர வாய்ப்பு. பெரும்பாலும் இரவில் மட்டுமே மழை பெய்யும் என வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் கணிப்பு. கோயம்புத்தூர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறையிலும் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணிப்பு. மேட்டூர் அணையில் நீர்த்திறப்பு 70,000 கனஅடியிலிருந்து 50,000 கனஅடியாக குறைப்பு. நீர்வரத்து குறைந்ததை அடுத்து நடவடிக்கை. நாட்டின் 77வது சுதந்திர தினத்தை ஒட்டி சென்னை காமராஜர் சாலையில் அணிவகுப்பு ஒத்திகை. இசைக்கு ஏற்ப மிடுக்காக அணிவகுத்து சென்ற வீரர்கள்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்திய ஹாக்கி வீரர் அமித் ரோஹிதாஸ் ஒரு போட்டியில் விளையாட தடை. நேற்றைய போட்டியில் பிரிட்டன் வீரரை தள்ளிவிட்ட புகாரில் நடவடிக்கை. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 2400 புள்ளிகளுக்கு மேலாக சரிவு. நிப்டி 750 புள்ளிகள் வரை சரிந்த நிலையில் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பு. சென்னையில் இரண்டாம் நாளாக விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. பல இடங்களில் சாலைகளில் நீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். சென்னையில் விடிய விடிய கொட்டிய மழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தமிழ்நாடு கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவும் நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக சென்னையில் நேற்று மாலை சாரல் மழை பெய்ய தொடங்கியது. அது மெல்ல வேகமெடுத்து இரவு 9 மணிக்கு மேல் பரவலாக பெய்ய தொடங்கியது. பின்னர் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் பல்வேறு இடங்களில் விடிய விடிய கனமழை கொட்டியது. மதுரவாயில், கோயம்பேடு, வடபழனி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், எழும்பூர், சென்ட்ரல், புரசைவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மழை பெஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
சார், அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் சும்மாவே இருப்பாங்க, சும்மாவே இருக்க மாட்டாப்ல.
இன்னும் 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
சார், அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னும் 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
சார், அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்னும் 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
சார், அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இன்னும் 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
சார், அமைச்சரவை மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பல்வேறு கேள்விகள் அவரிடம் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. அது தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது, ஆனால் இன்னும் பழுத்திருக்கவில்லை என்ற ஒரு விதத்தில் அவர் பதிலளித்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்தோம்.
இப்பயே மழை பெஞ்சிட்டு நிலையில அங்கங்க தண்ணி பெஞ்சுன்னு சொல்றாங்க எதிர்கட்சியினர்.
யார் சொல்றா?
எதிர்கட்சியை பொறுத்தவரை நம்ம
எங்க அது காட்ட சொல்லுங்க. எங்கன்னு காட்ட சொல்லுங்க. தண்ணி எங்க தேங்கி காட்ட சொல்லுங்க.
இப்ப எந்த
எங்கேயும் கிடையாது. எல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதற்கான ஏற்பாடு நடந்தது.
இந்த பருவமழைக்கு முன்னாடியே தென்மேற்கு இப்ப நமக்கு சென்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. நேற்று ஒரு நாள் மட்டுமே 12 சென்டிமீட்டர் மழை. இன்னும் வர நாட்களிலும் மழை அதிகமா இருக்குங்கிறத போர்காஸ்ட்ல சொல்லிருக்காங்க.
எப்படிப்பட்ட மழை வந்தாலும் சந்திப்பதற்கு இந்த அரசு தயாரா இருக்கு.
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வலுத்திருக்கு தவிர பழுத்து இல்லை.
வடகிழக்கு பருவமழைக்கு எவ்வாறான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது? இப்பயே மழை பெஞ்சிட்டு நிலையில அங்கங்க தண்ணி பெஞ்சுன்னு சொல்றாங்க எதிர்கட்சியினர்.
யார் சொல்றா?
எதிர்கட்சியை பொறுத்தவரை நம்ம.
எங்க அது காட்ட சொல்லுங்க. எங்கன்னு காட்ட சொல்லுங்க. தண்ணி எங்க தேங்கி.